ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா புவியியல் குறியீடு ஜிஐ டேக். ஜிஐ டேக்னு சொல்லும்போது புவியியல் குறியீடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து முக்கியமான கொஷின் கேட்குறாங்க. ஸோ ஆரணி அப்படின்றது வந்து பட்டு, ஆரணி காஞ்சிபுரம்ன்றது வந்து பட்டு, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி வந்து மாவு அரைக்கிற மிஷினு. ஓகே, அது ஒன்று. அடுத்து கோயம்புத்தூர் கோரா, அப்போ கோரா பட்டு. தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் தலையாட்டி பொம்மை. ஸோ அதே அடுத்து தஞ்சாவூர் தட்டுகள். அடுத்து ஓவியத்தோட வீணை. இப்போ வீணை இருக்கும்போது நமக்கு ஓவியம் வேணும், அந்த ஓவியம் இருக்கும்போது வீணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாகர்கோவில், இதுவும் இதுவும் எழுதி ஒன்றா எழுதி வச்சுக்கோங்க. நாகர்கோவிலும் நாச்சியார் கோவிலும். ஃபஸ்ட்டு நாச்சியார் கோவில் எழுதிக்கோங்க. நாச்சியார் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா குத்து விளக்கு நமக்கு தெரியும். அதுக்கடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோவில் எடுத்துக்கோங்க. இதில் கோவில் அப்படின்றது கோவிலுடைய நகைகள். அடுத்து பார்த்திங்கன்னா ஈரோடு. ஈரோடு வந்து மஞ்சள் நமக்கு தெரியும். ஸோ ஈரோட்டு மஞ்சள் அப்படின்னு சொல்லி படிங்க. அடுத்து சேலம் பட்டு. சேலம் பார்த்தோன்னா வெண்பட்டு. சேலம் சேலம் பட்டு ஒன்று படிச்சுக்கோங்க. அப்படின்னா சேலம் வெண்பட்டு. அடுத்து பவானி அப்படின்றது வந்து பவானி வந்து போர்வை போர்த்தி தூங்குவா அப்படின்னு வச்சுக்கோங்க. பவானி போர்வைகள். ஓகேங்களா. அதே டைம் சேம் டைம் பத்தமடை பாய், ஒரு சாங் வந்துருக்கும் பத்தமடை பாய் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதே போல் பத்தமடை பாய். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுவாமிமலை. சுவாமிமலை சிறுமலை வந்து ஒன்றா எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு சுவாமி, சுவாமிமலை, சுவாமினா வந்து சிலை தான் அர்த்தம். ஸோ அப்போ சிலைகள், அது வந்து வெண்கல சிலைகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிறுமலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப், இதுலேருந்து பாதி ஆஃப் வந்து மலை. அப்போ மலை அப்படின்றது வந்து மலை வாழை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏத்தோ அப்படின்றது வந்து தேங்காய். அது எப்படின்னா வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் மரத்தில் ஏறவங்க வந்து ஏத்தோ போதுமா அப்படின்னு சொல்லி மொழிவாங்க, அதாவது சவுண்டு போடுவாங்க. ஸோ அதனால் ஏத்தோ அப்படின்றது வந்து தேங்காய் பறிக்கிறாங்க, அப்போ தேங்காய்னு அர்த்தம். அடுத்து மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகா வந்து சிற்பங்கள் வந்து வரைகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மகாபலி சிற்பங்கள். அடுத்து நீலகிரி அப்படின்றது வந்து கிரி, அப்போ வந்து கிழிஞ்சிருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கிழிஞ்சிருக்குது. ஸோ கிழிஞ்சிருக்கிறது என்ன பண்ணணும், தையல் போடணும். அது வந்து எப்படின்னா பூ போல் தையல் போடுறோம், அப்போ பூத்தையல். அப்போ நீலகிரி பூத்தையல். இது வந்து பாரம்பரியமான காரியங்கள், அதனால் வந்து பாரம்பரிய பூத்தையல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நிறைய டைம் கேட்க கேட்குற கொஷின். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks all.